வாழ்க வளமுடன். என்னோட பேர் மகேந்திரன். இப்போ ரீசெண்டாக என்னுடைய ரிலேஷனில் ஒரு ஆறு வயசு பொண்ணுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அது என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, நியூரல் ஹியரிங் லாஸ்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. நரம்புல ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால இரண்டு காதுகளும் கேட்கும் திறனை குறைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றது போல சொல்லியிருந்தாங்க. அதோட வலு எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே முத்திடுச்சு. இனிமே இந்த பொண்ணுக்கு காது அப்படின்றத அந்த ஒரு மிஷின் வச்சாதான் கேட்க முடியும், இல்லாட்டினா நார்மலா இயற்கையா நம்மளை போல கேட்காது அப்படின்றது போல சொல்லிட்டாங்க. ரிலேஷன் வந்து என்கிட்ட சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு நான் சொன்ன விஷயம், எப்பவும் போல மனதை வந்து அமைதியா வச்சுக்கிட்டு இயற்கையோட ஒன்றி மரங்களோடையும் இயற்கையில இருக்கக்கூடிய மற்ற உயிர்களோடையும் பேசி பழகுங்க, நட்போட இருந்து பழகுங்க அப்படின்றத மட்டும்தான் சொல்லியிருந்தோம். அவங்க அதை கரெக்டா செஞ்சுட்டு வந்தாங்க. செய்ய செய்ய வாழ்த்துக்களையும் அவங்க கூடவே சேர்த்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது தன்னுடைய உடலை நினைச்சு அவங்களே வாழ்க வளமுடன் வாழ்த்திக்கிறது. இது போல பல விஷயங்களை அவங்க இயற்கையா செய்யும் போது மனம் மருந்தா மாறிடுச்சு அவங்களுக்கு. திரும்ப போய் அதே டாக்டர்கிட்ட அதே நர்ஸ் மூலமா அந்த ரிப்போர்ட்டை எடுக்கும்போது அந்த பிரச்சனை சுத்தமா இல்லை, எப்படி இந்த பொண்ணுக்கு சரியாச்சு அப்படின்றத ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. அதுக்கான ரிப்போர்ட்டை இதோட சேர்த்துருக்கேன், நீங்களே பார்த்துக்குங்க. மனம் அப்படிங்கிறத நீங்க பக்குவத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா மருந்தா அது உங்களுக்கே பயன்படும் அப்படின்றத சொல்லி நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். வாழ்க வளமுடன்.